வணக்கம், நான் மேலூர் முண்டா ஜெயநாத சுவாமிகள் பேசுகிறேன். இன்னைக்கு ஐயா வந்து நம்ம ஏற்கனவே கேட்டிருந்தாங்க, இந்த மாந்திரிகம் இதெல்லாம் வந்து தகடு எடுக்கிறது இதெல்லாம் பொய்ன்னு சொல்கிறீங்க, இதை வேற முறையில் நீங்கள் உங்கள் ஸ்டைலில் எப்படி இதை வந்து சரி பண்ணுவீங்க, இதை எப்படி நிவர்த்தி பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து அதுக்குண்டான பொம்மை வந்து செய்ய போகிறோம். காளி பொம்மை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பூஜை முறைகள் எல்லாமே அதை வந்து காட்டுவோம்.
உங்களோட வீட்டுக்கோ இல்லை கம்பெனிக்கோ எந்த மாதிரியான மூங்கில் டிசைனில் சன்ஷேட்லேருந்து சேர் வரைக்கும் என்ன வகையான டிசைனாக இருந்தாலும் நாங்களே செய்து தரோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இது என்ன மாவு?
அரிசி மாவு.
ஏன் அரிசி மாவில் செய்யணும்னு ஏதாவது காரணம் இருக்கா?
அரிசி மாவுக்கு வந்து அதீத பவர் உண்டு. பச்சரிசி நல்ல விஷயங்களுக்கு பச்சரிசியும், கெட்ட விஷயங்களுக்கு புழுங்கரிசியும் சேர்ந்து வரும். அதனால தான் கலசங்கட்டையில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி பரப்பி அதில் கலசம் வைக்கும் பொழுது நெல்லுக்கு வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் உண்டது, சூரியனுடைய ஆதிக்கமும் இதில் அதீதத்தன்மை உண்டு. ஏன்னா அந்த சூரியனுடைய அதீத கதிர்வீச்சு இது மேலே பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ இது இந்த நெல்மணியினால சகல தெய்வத்தையும் இழுக்க முடியும். இதில் செய்யக்கூடிய பொருள் அரிசி மாவு சம்பந்தப்பட்ட பொருள் தெய்வங்களுக்கு ரொம்பவும் உகந்ததாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு முறையில் பொம்மை செய்யலாம். கோயில் விக்கிரகம் சிலைக்கு எவ்வளோ பவர் உண்டோ அதே மாதிரி அந்த அதோடைய பவர் உண்டு. அது என்னன்னு கேட்கலாம் நீங்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புற்றுமண். புற்றுமண்ணில் செய்யக்கூடிய எந்த பொருளுக்குமே பவர் உண்டு. புற்றுமண் வந்து ஒரு சிலையை காட்டியும் ரொம்ப அபூர்வம். ஒரு தெய்வ ஆக்ரோஷமாகட்டும், ஒரு எந்த இதுக்குமே ஒரு அந்த புத்துமண்ணில் வந்து ஒரு பொம்மையை அதை செஞ்சு ஆவானம் பண்ணிட்டோம்னா அந்த செயலாகப்பட்டது 100% பலமாக இருக்கும். அடிச்சு பட்டையை கலப்போம், எந்த பொம்மை போட்டாலும் சரி தான். பொம்மைகள் என்பது முக்கியமாக வந்து நம்மளுடைய இதுக்கு தேவைப்படும்.